வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் கீழ்கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் அஹ், வீடு ஒன்று வாங்கி குடிபெயர்ந்து வருகிறேன். இ- இது நாள் வரை அஹ், வீடு வந்து ரசீது வா- வீட்டு வரி ரசீது வாங்காமல் இருந்தேன்.
வீடு யார் யா- வீடு வீடு பட்டா யார் பேர்?
தற்போது தற்போது எனது மகன் பெயர் என் எனது மகனின் பெயரில் வீடு வந்து கிரயம் செய்துவிட்டேன். பள்ளிகொண்டா சப் ரிஜிஸ்டர் ஆபீஸில் கிரயம் செய்துவிட்டேன். அதுக்கு அதுக்கு முறையான வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டாவும் பெற்றுவிட்டேன். இப்பொழுது வீட்டு வரி வே- ரசீது தேவைப்படுகிறது. இ- மின்சார பெயர் மாற்றத்துக்காக அ- தலைவரிடம் பல முறை ம- முறையிட்டேன். இதுவரை அவர் செவி சாய்க்கவில்லை. பஞ்சாயத்து கிளர்க்கு கிட்ட அதுக்கு முறையான ப கட்டணமும் செலுத்தி உள்ளேன். மூன்று மாதம் ஆகிறது. அவரும் அதுக்கு மு- முறையான தகவல் இது வரைக்கும் ரசீதும் கொடுக்கல, அது ஒ- ஒழுங்கான தகவலை சொல்லலை. எனவே மேற்படி அஹ், த இது ரசீது வேண்டி ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாமில் வந்து மனு கொடுத்துருக்கிறேன். அது கொடுத்து இது சுமார் பத்து நாள் ஆச்சு. இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. எனவே ஏகே டிவி அவர்கள் தயவுசெய்து என்னுடைய கோரிக்கையை ஏற்று வீட்டு வரி ர- ரசீது பெற்றுத் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.